உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்க்கையில் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காதீங்க. ஆமென்.
Amen.
குடும்ப முகாமில் குடும்பத்தை குறித்து அதிகம் பேச மாட்டேன்னா, ஆனாலும் கணவன் மனைவி குற்றம் சாட்டுறதில்ல. ஆமென். அவளை பாராட்டுங்க, அவ நல்லா இருப்பா.
Yes. Amen.
உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கய்யா. நமக்கு என்ன என்ன அன்றைக்கு ஒரு குடும்ப பிரச்சனையில் உட்கார்ந்து அதிகமாக உட்காருவதில்லைன்னா அது ரொம்ப தேவையாக இருந்துச்சு. நான் இருக்கணும்னு வந்துச்சு அந்த குடும்பத்தை இணைக்கிறதுக்கு. அதனால நான் உட்காந்தானா வேதனைப்பட்டேன். இந்த ஹஸ்பண்ட் குத்திக்கிட்டே இருக்கேன் மனைவியை. எனக்கு அழுகிட்டேன், டேய் குத்தாதடா, என் பிள்ளையை காப்பாற்றணும்டா, செஞ்ச உன்னால தான் அப்படின்றான். என்னைய வச்சுக்கிட்டேன். ஏய் இப்போ எனக்கு வேதனையாக இருந்துச்சு. ஆனால் அவள் நல்ல தேவ மனுஷி, அதனால் நான் உட்கார்றேன் இவளை காப்பாற்றணும் என்பதற்காக. அவன் வெறுக்கிறான், திட்டுறான், ஏ அப்படின்றான். இது பிசாசின் வேலை,
Yes.
பிசாசின் வேலை. கர்த்தரோ சகேயு, நான் உன்னோட கூட வர்றேன்டா, உன்னோட இருக்கிறேன்டா.
Amen. Amen. Amen.
Jesus
Jesus.
Jesus
Jesus.
Jesus
Jesus.
ஏசையா ஏசையா ஏ.
Yesaiya. Yesaiya. Yesaiya.
உங்கள் வீட்டுக்கார் உங்களை குத்திக்கிட்டே இருந்தாலும் அவர் கடைசியாக என்ன சொல்லிட்டு போனான்னா, நான் தான் சொன்னேன், நீ மடியத்தான் உன்னை அனுப்புகிறேன். ஏன்னா அவள் விவாகரத்துக்கு பிரிஞ்சு வாழ விரும்பவே இல்லை. இப்போ நான் சொன்னேன், நீ என்ன எனக்கு தெரியுது சரியில்லை, அந்த வீட்டுக்காரன் சரியில்லைன்னு எனக்கு தெரியுது, என்ன இப்படி குத்திக்கிட்டு இருந்தா. அப்போ தான் நான் சொன்னேன், நீ மடிந்து போகும்படி போ, 2 பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்காக போய் மடிந்து போ, உன் குடும்பம் வளரும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படின்னு அர்த்தம், நீ ஒன்றும் கண்டுக்கிறாத, லவ் பண்ண அவனை. அவன் அதிகமாக லவ் பண்ண, நீ பாராட்ட, ஜெபி. Of course 2 பிள்ளைகளுக்காக நீ உயிரைத்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கேன்.
Amen. Yes.
கர்த்தர் அற்புதம் செய்வாராக அந்த குடும்பம். ஆமென், ஆமென்.
Amen.
ஷக்கா பாகா தாலா ஷக்கா பாகா தாலா ரா கா பா ஹே கா பா. எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுது. பொல்லாத ஆவி, குற்றம் சாட்டுகிற ஆவிகள் குடும்பங்களை விட்டு அகலன்னு சொல்லு.
Yes. Yes. அகலட்டும். குற்றம் சாட்டுகிற ஆவி குடும்பத்தை விட்டு அகலட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்துல கணவனுக்கு விரோதமாய் மனைவி, மனைவிக்கு விரோதமாய் கணவன் சாட்டுகிற எல்லா குற்றமும் குடும்பத்தை விட்டு அகலட்டும் அப்பா. ஒவ்வொருவருக்குள்ளே ஒரு இணக்கம் உண்டாகட்டும். உம்முடைய சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஆளுகை செய்யட்டும், ஆட்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறோம். குடும்பத்தை பாழாக்குகிற எல்லா பொல்லாத கிரியைகளை, சமாதானத்தை குலைக்கிற ஆண்டவரை குற்றம் சாட்டுகிற எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு அகலட்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்க ஜெபத்தை கேட்ட உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி.
நன்றி.
இது ஒரு பொல்லாத ஆவி, குடும்பங்களை வாழ விடாமல் தடுக்கிற ஆவி. குடும்பம் தான் ஒரு குட்டி திருச்சபை, குடும்பம் தான் குட்டி திருச்சபை.
Yes.
அதில் நுழைந்து அந்த சத்துருவை விரட்டிடுங்க.
Yes.
மனைவியை பாராட்டுங்க.
Yes.
நேற்று வரை தவறு நடந்திருந்தால் இன்றைக்கு மன்னிச்சிடுங்க. எத்தனை முறை, பல முறை மன்னித்தாச்சா நீங்க நல்லா இருப்பீங்க. அல்லேலூயா.
Hallelujah.
Thank you அப்பா. பாராட்டுங்க, கணவரை உற்சாகப்படுத்துங்க, மனைவியை உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா கர்த்தர் இணைத்ததை எவனும் பிரிக்க கூடாது, பிரிக்க முடியாது.
Amen.
டிவோர்ஸ் நமக்கு சம்பந்தமே இல்லை.
Yes.
கர்த்தர் இணைத்ததை இந்த பூமி பிரிக்க கூடாது.
Yes.
ஏன்னா பிள்ளைகள் பாதிப்படைவாங்க. இந்த சமுதாயம் ஒரு பரிசுத்த சமுதாயமாய் வர வேண்டும் என்றால் குடும்பம்தான், குடும்பம்தான்.
Yes. Amen.
அதனால் விட்டு கொடுங்க,
Amen.
விட்டு கொடுத்து உற்சாகப்படுத்துங்க. திருக்குடும்பமாக இருக்கட்டும். அல்லேலூயா.
Hallelujah.
Thank you அப்பா, thank you அப்பா. எத்தனை குடும்பங்கள். Thank you அப்பா. இங்கே உள்ள குடும்பங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்க குடும்பத்தில் அப்படி நடக்காது, குற்றம் சாட்டுதல் நடக்காது. உங்க குடும்பம் நல்லா இருக்கும். Thank you அப்பா.
Thank you, Appa.
Jesus,
Jesus.
Jesus,
Jesus.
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 இப்படியே இருப்பதா?
Yes.
ஆமென். Thank you அப்பா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.